அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா திருக்கார்த்திகை தீப திருவிழா வருகிறது. இந்த தீப திருவிழா அப்படிங்கிறது வந்து திருவண்ணாமலையில் மிக மிக விசேஷமாக வந்து கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அதாவது திருவண்ணாமலையில் வந்து கிரிவலம் மேற்கொள்வாங்க. திருவண்ணாமலையில் வந்து மகா தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அன்றைய தினத்தில், அதாவது டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சரியாக ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய மகா தீபத்தின் பிறகுதான் அனைவரினுடைய வீட்டிலையும் மாலை நேரத்தில் விளக்குகளை வந்து ஏற்ற நாம ஆரம்பிப்போம். அந்த வகையில் பார்த்தோம், இது ஆன்மீக ரீதியாக வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக கடைபிடிக்கப்படுகிறது. அதிலும் இந்து மதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சரியாக மாலை ஆறு மணிக்கு திருவண்ணாமலையில் ஏற்றக்கூடிய அந்த மகா தீபத்தின் போது நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. பொதுவாகவே ராசி பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா நவக்கிரகங்களினுடைய நிலைகள், அமைப்பு, சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, சேர்க்கை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையில் கொண்டு தான் வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் வந்து கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த மாதிரி முக்கியமான தருணங்களில் பார்க்கும் பொழுது, அதாவது பௌர்ணமி, அமாவாசை தினங்கள், இந்த மாதிரி முக்கியமான திதி நேரங்களில் வந்து கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கு அதி அற்புதம் வாய்ந்த ஒரு சக்தி கிடைக்கப்பெறும். இந்த கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வந்து வெவ்வேறு விதமான மாற்றத்தை, தாக்கத்தை அது வந்து உண்டு பண்ணும். அந்த வகையில் திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றக்கூடிய மாலை ஆறு மணிக்கு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தென்பட்டாலும் கூட கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது. அதாவது திருவண்ணாமலையில் மாலை ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்றக்கூடிய அந்த நிகழ்வின் போது கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் மாற்றத்தின் காரணமாக தீபத்திற்கு பிறகு வரக்கூடிய காலங்கள் கடகராசிக்காரர்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, ஆரோக்கியம் மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, உத்தியோகம், தொழில், வியாபாரம், ஆரோக்கியம், கல்வி, இப்படி வந்து எல்லா விஷயத்துலேயுமே வந்து என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை சாதகமற்ற நிலையை உருவாக்குமா, அல்லது வேறு ஏதேனும் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துமா, என்ன மாதிரியான பிரச்சனைகள் உருவாகும், பிரச்சனைகளை தவிர்க்க அவங்க என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், இப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, மகா தீபத்திற்கு பிறகு கிரக நிலையில ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த காலம் கலவையான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்குமா அப்படின்னு கேட்டால் எல்லா விஷயமும் சாதகமாக நடக்கிறதுக்கு சில விஷயங்கள் வந்து நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். சில விஷயங்களை நீங்கள் வந்து போராடி ஜெயிக்க வேண்டியதாக இருக்கும். சில விஷயங்கள் காலதாமதமாகும். இந்த மாதிரியான சின்ன சின்ன இடைஞ்சல்கள், இடையூறுகளை வந்து நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதற்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளில் கூட உங்களுக்கு தடைகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக திட்டமிட்டு செயல்பட பாருங்க. திட்டமிட்டு செயலாற்றுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கியம் ரீதியாக வந்து பெரிய அளவில் பாதிப்பு கிடையாதுங்க. ஓரளவுக்கு வந்து உங்களுடைய ஆரோக்கியம் வந்து நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். ஆனால் வந்து பெரிய அளவில் வந்து பாதிப்பு ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் கிடையாது. ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். இருந்தாலும் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் வந்து நீங்கள் அலட்சியம் இல்லாமல் கொஞ்சம் அதுலேயும் வந்து கவனத்தை செலுத்துங்க. ஆரோக்கியம் ரீதியாகவும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து திடீர் பயணங்கள், திடீர் வெளியூர் பயணங்கள் இல்லை வெளிநாட்டு பயணங்கள் வந்து மேற்கொள்வதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இந்த பயணங்களின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. உதவிகள் கிடைக்கவும் வந்து வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதன் காரணமாக வந்து நட்பு வட்டாரம் விரிவடைய ஆரம்பிக்கும். புதிய புதிய நட்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். விஐபிக்களினுடைய சந்திப்பு ஏற்படும். அதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நட்பு வட்டாரம் வந்து விரிய ஆரம்பிக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் சில வந்து நன்மைகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வந்து பயணங்களின் போது கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி வந்து சில நேரங்களில் ஒரு சிலருக்கு வந்து பண நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடைமைகளை வந்து ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க.
இல்லாட்டினா அது களவு போகவும் வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களின் போது நீங்கள் என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகிறீங்களோ அதிலெல்லாம் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருப்பது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஆன்மீகம் ரீதியாக உங்களுக்கு நாட்டம் சற்று அதிகரித்து காணப்படும். கடந்த காலங்களோடு இந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஆன்மீகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு நாட்டம் ஆன்மீகத்தில் வந்து உங்களுக்கு நாட்டம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா திருமண சுபகாரிய நிகழ்வுகளில் ஏற்பட்டிருந்த தடை தாமதங்கள் வந்து விலகி அனுகூலமாக முடியும். ஒரு சிலருக்கு வரன் அமையாமல் இருந்திருக்கலாம், இல்லை வந்து திருமண காரியங்களில் வந்து தடைகள் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை சுப பேச்சுக்கள் வந்து தடைபட்டிருக்கலாம், அது ஒரு சுமூகமாக முடியாமல் இருந்திருக்கும். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து திருமணம் சார்ந்து சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து நிறைய எதிர்ப்புகள், போராட்டங்கள், சிக்கல்கள், கால தாமதங்கள், இடை இடைஞ்சல்கள், இடையூறுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் சந்தித்திருப்பீங்க. ஆனால் இந்த காலம் அப்படி கிடையாது. உங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது வந்து திருமண சுபகாரியமாகட்டும் இல்லை வேறு ஏதேனும் ஒரு சுப நிகழ்வாகட்டும் எல்லாமே நல்லபடியாக வெற்றிகரமாக மங்களகரமாக நடந்து முடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்கள் பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்களுடைய ஆசைகள் கனவுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அவர்கள் விரும்பிய உடைகள், ஆபரணங்கள் வாங்குவாங்க. வீட்டுக்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. பிள்ளைகளுக்கு வந்து அவங்க விருப்பப்பட்டது அவங்க ஆசைப்படுறதெல்லாம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவாங்க. பிள்ளைகள் மூலமாகவும் பெற்றோர்களுக்கு வந்து நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், பெருமைகள் கிடைக்கும், புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கப்பெறும். பிள்ளைகளும் வந்து படிப்பு விஷயத்தில் ரொம்பவும் வந்து அதிகமான ஒரு தேர்ச்சி பெறுறது, சுறுசுறுப்பாக இருக்கிறது, கல்வியில் ரொம்பவும் முன்னேற்றத்தோடு காணப்படுறது அப்படின்னு இருப்பாங்க. விளையாட்டு ரீதியாகவும் பிள்ளைகள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்து வெற்றி வாகை சூடுவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து அரசு பொது தேர்வு எழுதணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு வந்து சாதகமாக அமைய வந்து வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் இருந்த அந்த அரசு தொடர்பான விஷயங்களில் அரசு தொடர்பான வேலையோ தேர்வோ இல்லை வேறு ஏதேனும் வங்கி கடனோ இல்லை அரசு சம்மந்தப்பட்ட ஏதேனும் உதவித்தொகையோ ஏதாவது ஒன்று எதிர்பார்க்குறீங்க, அதில் இருக்க அதில் வந்து காலதாமதம் ஏற்பட்டுட்டே இருக்குது, இல்லை எதுவுமே முடிய மாட்டேங்குது, கை கூட மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கும் இந்த காலத்தில் வந்து சுபமாக முடியும். காலதாமதம் இல்லாமல், இடையூறு இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக முடிய வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து இந்த கா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பலதரப்பட்ட விஷயங்களில் வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே வந்து முன்னேற்றம் இருந்தாலும் சில சிக்கல்கள் வந்து இருக்கத்தான் செய்யும். சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அதை அந்த சிக்கல்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்டதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வந்து நிலைகொள்ள வந்து வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க தினமும் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானினுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சுப நலன்களையும் அது உண்டு பண்ணும். வரக்கூடிய பிரச்சனைகளையும் அது தவிர்க்கும்.